சொல்லுங்க. நீங்க தெரு தெருவா வீட்டுல வந்து நின்னு நின்னு கும்பிடுறவனு ஓட்டு போட மாட்டிய. ஹெலிகாப்டர் அப்படியே பறந்து வந்து 20 ஏக்கர் நிலத்தை தார் ரோடாக்கி அப்படி தாரா போட்டு நிறுத்தி விளை நிலத்தை நாசமாக்கி ஆர்கே நகர்ல வெள்ளத்துல செத்து கொண்டிருந்தான் மக்கள். நாங்க மக்களோடு நின்று கத்தி கொண்டு அழுது கொண்டு சோறு போட்டு கொண்டிருந்தோம். அப்ப வாகனத்துல வந்து உட்கார்ந்துட்டு, என் அருமை சொந்தங்களே, என் அருமை உடன் பிறந்தவர்களே, என் பாசத்திற்குரிய பிள்ளைகளே, உங்களுடைய துயரத்தில் உங்களுடைய இந்த துன்பத்தில் நானும் பங்கேற்கிறேன் என்று ஒரு வார்த்தை சொல்லல. கொட்டுற மழையில குளிர்ல நடுங்கி கொண்டு என் பெற்றோர்கள் நிக்கிறான், என் அன்பு தம்பி தங்கைகள் நிக்கிறான். அதுல இந்த ஜெயலலிதா வாக்காள பெருமக்களேங்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ ஒரு உயிர் அல்ல, அவங்களுக்கு ஒரு ஓட்டு. That's all. இதை நல்லா கவனமா வச்சுக்கணும். இன்னைக்கு ஸ்டாலின் இதுல நடப்பாரு, கூப்பிட்டு கூப்பிட்டு பேசுவாரு, எல்லா போராட்டத்துக்கும் போவாரு. ஆமா நானும் போராடுறேன் நானும் போராடுறேன்னு எல்லா பிரச்சனையும் தந்ததே இவங்க தான் நமக்கு. இங்க பாரு, நுட்பமா கவனிச்சுக்க. அணுவுல கருணாநிதி ஜெயலலிதாவுக்கு தெரியாம வரல, நீட்டுன ஆய்வு கருணாநிதி ஜெயலலிதாவுக்கு தெரியாம வரல, கையில் எரிவாயு திட்ட குழாய் பதிப்பு கருணாநிதி ஜெயலலிதாவுக்கு தெரியாம கையெழுத்தாகல, மீத்தேன் எரிகாற்று கையெழுத்து போட்டதே ஐயா ஸ்டாலின் தான், KFC Kentucky fried chicken கையெழுத்து போட்டது ஐயா ஸ்டாலின் தான், ஹைட்ரோ கார்பன் கையெழுத்து போட்டது இவங்க தான். எல்லா பிரச்சனையுமே தந்தது இவங்க தான். நம்ம போராடும் போது கூட ஒப்புக்கு வந்து நானும் அழுகிறேன்னு அழுவான். நம்ம தான் அப்பன் செத்துட்டான்னு அழுதுகிட்டு இருக்கான், கொலகார பயிலும் கூட உட்காந்து அழுதுகிட்டு இருக்கான். நல்லா புத்திசாலித்தனமா சிந்திச்சு புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு வருவாரு, அப்படி நடப்பாரு, கூப்பிட்டு கூப்பிட்டு பேசுவாரு. என்னை ஒரு என்ன சொன்னாரு தெரியுமில, நடந்து போறவன்லாம் முதலமைச்சராக ஆசைப்படுறான்ட்டாரு. அப்படின்னா நடந்து போறவன் முதலமைச்சராக கூடாது, அவங்க அப்பா மாதிரி திருட்டு ட்ரெயின் ஏறி வந்தவன் தான் முதலமைச்சராகணும். என்னைய சொல்லிட்டு நடந்து போறவன்லாம் முதலமைச்சராக ஆசைப்படுறான்னு என்னைய சொல்லிட்டு அவர் தெரு தெருவா முடியட்டும் விடியட்டும் முடியட்டும் விடியட்டும் முடியட்டும் விடியட்டும் தாங்க. நாங்களும் சரியா சொல்லிட்டியப்பா, உங்களுக்கு முடியட்டும் எங்களுக்கு விடியட்டும். நமக்கு நாமே நமக்கு நாமே நமக்கு நாமே. இது என்ன புதுசா உங்க திட்டம்? பிறந்துல இருந்து உங்க திட்டம் தானே. மத்திய அரசு பதவியா நமக்கே, மாநில அரசு பதவியா நமக்கே, கட்சியில தலைவரா நமக்கே, பொருளாளரா நமக்கே, இளைஞரணியா நமக்கே, மகளிரணியா நமக்கே, எல்லாம் நமக்கு நாமே. அவங்களுக்கு நமக்கு நாமே, நமக்கு நாமமே. கட்சி அது ஒரு வேலை திட்டம்.
அப்புறம் நடக்கிறது, நடந்து வயக்காட்டுல போயிட்டு விவசாயிகளை சந்திச்சு பேசுறது. இதுதான் கரும்பா? இல்ல இல்ல இல்ல, இது இரும்பு, இது நேர சேலம் உருக்காலைக்கு போயிடும். அங்க போய் டீ கடையில் டீ குடிக்கும்போது கீழே ரெட் கார்பெட்டு உட்காந்துக்கிட்டு டீ கடையில் ஒரு டீ அவன் போட்டு அதை வாங்கி குடிச்சா நீ பிளாஸ்க்ல இருந்து எடுத்து கடையில கரும்பு தோட்டத்துக்குள்ள அங்க ஒரு பாயை விரிச்சு அதுல சிமெண்ட் போட்டு நின்றுக்கிட்டு கரும்பு தோட்டத்துல ஏழை பங்காளர்கள், உழைக்கும் மக்களின் தோழர்கள், இவங்களை ஒழிக்காம நீங்க வரு. இன்னைக்கு எவனோ சட்டையை கிழிச்சிட்டாங்கிறாங்க, ஒரு நாள் மொத்த பேரும் சட்டையை கிழிச்சிட்டு தெரு தெருவா தெரியும். நீ வேணா பார்த்துட்டே இரு. ஒண்ணு கிடையாது, பேசுறதுக்கு ஒண்ணும் கிடையாது. வந்து கல்வி எல்லாருக்கும் பொதுவா கொடுப்பான், வந்தபோது ஏன் கொடுக்கல? வந்து குடிக்க தண்ணியை கொண்டாடுவான், வந்த போது ஏன் கொடுக்கல? வந்து சரியா பாதைப்படுவான், வந்த போது ஏன் போடல? எதுக்கு பதில் இருக்கு? எதுக்குமே பதில் இல்லை.